அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, பாரத மாதா என்ற ஒரு பெண்மணி இருப்பதைப் போல காவி பயங்கரவாதிகள் ஒரு கற்பனை கதாபாத்திரத்தை உருவாக்கி வைத்துக் கொண்டு அந்த பாரத மாதாக்கு ஜே அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாட்டில் உள்ளவர்களை எல்லாம் நிர்பந்தப்படுத்தி இவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் அநியாயங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். அப்படி பாரத மாதான்னு ஒரு பொம்பளையே கிடையாது. அப்படி இருந்தா அந்த பொம்பளையை கொண்டு வந்து முதல்ல காட்டுங்கடான்னு நம்ம அறைகோல் விட்டிருக்கின்றோம். இந்த அறைகோலை இதுவரைக்கும் எவனும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அப்படி அந்த பாரத மாதா இருக்கிறதா வச்சுக்கொள்வோமே. அப்படி பாரத மாதா இருந்திருப்பாளேயானால் அந்த பாரத மாதா கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை கற்பழிக்கப்பட்டிருக்கிறார் என்றுதான் நாம சொல்ல வேண்டும். இந்த பாரத மாதாவை கற்பழித்தது யார் தெரியுமா? இந்த காவி பயங்கரவாதிகளை கற்பழித்திருக்கின்றார்கள். எப்படி கற்பழிக்கப்பட்டிருக்கிறாள் பாரத மாதா? உன்னுடைய நாட்டை பாதுகாக்க வேண்டும் நீ சொல்ற, என்னுடைய நாடுதான் எனக்கு முக்கியம் என்று நீ நீலி கண்ணீர் வடிக்கின்றாய். அப்ப நாட்டில கோயம்புத்தூர்ல ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி அங்கே உள்ள கடைகளை அடித்து நொறுக்கி கடைகளை சூறையாடி பிரியாணியை திருடி திண்டு நீ பண்ண அட்டூழியங்கள் அநியாயங்கள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. போலீசுடைய ஜீப்பை எரித்து போலீசாரை தாக்கி இப்படிப்பட்ட ஒரு வன்முறை வெடியாட்டத்தின் வாயிலாக பாரதத்தையே கேவலப்படுத்தியிருக்கிய, நாட்டினுடைய சொத்தை சூறையாடி இருக்கிய, இது ஓம் பாஷையில சொல்றதா இருந்தா பாரத மாதாவை நீ கற்பழிச்சிருக்கிறன்னு அர்த்தமா இல்லையா? கற்பழிக்கப்பட்டிருக்கிறாள், காவி கயவர்களால் கற்பழிக்கப்பட்டிருக்கிறாள் என்றுதான் நாம சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு கற்பழிப்பை நிகழ்த்திவிட்டு இவர்களுடைய அந்த தேச பற்று என்பது என்ன என்பது விட்ட வெளிச்சமாகிவிட்டது. இவர்களுடைய அந்த தேச பற்று என்பது என்ன என்பது விட்ட வெளிச்சமாகிவிட்டது. இவர்கள் என்னெல்லாம் எப்படியெல்லாம் தேசப்பற்றை வெளிப்படுத்துகின்றார்கள் அப்படின்றது, தேசத்தின் மீது இவர்கள் எவ்வளவு பற்று வைத்திருக்கின்றார்கள், எப்படிப்பட்ட இவர் தேசபக்தர் என்பது அந்த கலவரத்தின் வாயிலாக தெரிய வந்திருக்கா இல்லையா? சசிகுமார்னு ஒருத்தவனை கொலை பண்ணியிருக்காங்க. அவன் கொலை பண்ண எவன் உண்மை குற்றவாளியோ போலீஸ் தேடி கண்டுபிடி, அதுக்குன்னு தனிப்படை அமைத்திருக்கின்றார்கள் போலீசார். ஆனால் இங்க என்ன நிலைமை? அவருடைய இறுதி ஊர்வலத்துல போறேன் என்று சொல்லிட்டு பிரியாணி கடையில புகுந்து பிரியாணியை திருடி தின்றிருக்கின்றான். இந்து முன்னணியினர், நம்ம மக்கள் இப்ப பேர் வைத்து விட்டார்கள், பிரியாணி திருட்டு முன்னணியினர் என்று சொல்லி அறிவிப்பு செய்யக்கூடிய அளவிற்கு இந்து முன்னணி பிஜேபி சங்பரிவார கும்பல் போராட்டம் நடத்துது. பிரியாணி கடையில உள்ள பிரியாணி சட்டிகளை எல்லாம் அலர்ட்டா வைங்க என்று சொல்லி அறிவிப்பு செய்யக்கூடிய அளவுக்கு நிலைமை இருக்கின்றது என்றால், நீங்க தேசபக்தர்களா பிரியாணிக்கு உள்ள தால்ச்சாவை தூக்கிட்டு போகக்கூடிய தேக்ஷா பக்தர்கள் என்று சொல்லி இவர்களை மக்கள் கிளி கிளி என்று கிழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பார்க்கின்றோம். ஏன்னா பிரியாணி கடையில உள்ள புகுந்து திருடுறிய, பீஃப் பிரியாணி உள்ள விற்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா? அந்த பீஃப் பிரியாணி அதுல உள்ளது பீஃப் பிரியாணி இருந்தாலும் கோமாதாவையும் தின்றுருக்காங்க, இப்ப திருடி தின்றுருக்க. இதுதான் நிலைமை. அவன் கோமாதா கறி பிரியாணியையும் சேர்த்து நீ திருடி திண்டிருக்கின்றாய் என்றால் உன்னுடைய கோமாதா பற்றும் விளங்கிவிட்டது, பாரத பற்றும் விளங்கிவிட்டது, பிரியாணி பற்றும் விளங்கிவிட்டதுன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நிலைமை இருக்கின்றது என்றால் கிமு கிபி என்று பிரிக்கிறத இப்ப நம்ம இவர்களை பத்தி எப்படி பிரிக்க வேண்டியது இருக்கின்றது? மக்கள் சொல்றாங்க தீமு தீப்பி, பிரியாணியை திருடி திங்கிறதுக்கு முன்னாடி திருடி திண்ட பின்னாடி என்று சொல்லி பிரிக்கிற அளவிற்கு நிலைமை போகுதுன்னா இவர்கள் எப்படிப்பட்ட தேசபக்தன் விளங்கிருச்சா இல்லையா? ஆனா செல்போன் கடையை உடைச்சு உள்ள புகுந்து திருடுறாங்க. கிட்டத்தட்ட 60 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள செல்போன்கள் திருடப்பட்டிருக்கின்றது. மோடி ஏதோ புது செல் வாங்கியிருக்காரு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரம் பார்த்து திருடினதை அனுப்பி விட்டியா, மோடிக்கு அனுப்பி விட்டானா என்னன்னு தெரியல. அப்ப இதுதான் நிலைமை. ஏன்னா செல்போன் கடையில உள்ள புகுந்து திருடுறிய, முஸ்லீமுடைய கடையில இந்து முன்னணிக்காரன் பொருள் வாங்காதன்னு உன்னுடைய ராமகோபால ஐயர் பாடம் நடத்தினாரு. பாடம் நடத்தல முஸ்லீமுடைய கடையில பொருள் வாங்காதன்னு சொன்னவனுக்கு முஸ்லீம் கடையில திருடாதன்னு சொல்ல தெரியலையா உனக்கு? எப்படிப்பட்ட அநியாயங்கள் பாத்தீங்களா? அப்ப முஸ்லீமுடைய பொருளை திருடி திங்கிறது மட்டும் உனக்கு இனிக்குதா? கோமாதா பிரியாணியை திருடி திண்டா மட்டும் உனக்கு ருசிக்குமா? எப்படிப்பட்ட ஒரு தேச, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இந்து சகோதரர்கள் அவரிடத்துல நியாயம் கேட்கிறோம். இவன் வந்து தேசத்தை பாதுகாக்க வந்தவனா அல்லது வந்து நாட்டை அழிக்க வந்தவனா என்பதை சிந்திச்சு பாருங்க. ஆஃப்டர் பிரியாணிக்காக தங்களுடைய அந்த பாரத மாதாவை கற்பழிக்கக்கூடியவர்களாக இவர்கள் மாறிவிட்டார்கள் என்றால் இவன்கிட்ட என்ன தேசப்பட்டிருக்கின்றது? இவர்களிடத்துல எத்தகைய நீதி நேர்மையை பார்க்க முடியும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. செத்து போனவனுக்கு சவ ஊர்வலத்துல போயிட்டு இருக்கு. செத்து போனவனுடைய சவ ஊர்வலத்துல போய் கொண்டு என்னமோ வந்துகிட்டு இவனுக்கு ஒரு கோடி ரூபாய் பரிசு விழுந்த மாதிரி சந்தோஷமா பிரியாணியை திருடி திங்கிறாய் என்றால் அப்ப சசிகுமார் பேரை சொல்லி பிரியாணி ஆட்டையை போடுறதுக்கு உனக்கு ஒரு கலவரம் பண்ண வேண்டிய இருக்கின்றது. செத்து போனவனுக்கு சவ ஊர்வலத்துல போயிட்டு இருக்கு. செத்து போனவனுடைய சவ ஊர்வலத்துல போய் கொண்டு என்னமோ வந்துகிட்டு இவனுக்கு ஒரு கோடி ரூபாய் பரிசு விழுந்த மாதிரி சந்தோஷமா பிரியாணியை திருடி திங்கிறாய் என்றால் அப்ப சசிகுமார் பேரை சொல்லி பிரியாணி ஆட்டையை போடுறதுக்கு உனக்கு ஒரு கலவரம் பண்ண வேண்டிய இருக்கின்றது. இது ஏன்டா இப்படிப்பட்ட ஈன பொழப்பு உங்களுக்கு? எங்கள்கிட்ட கேட்டிருந்தா நாங்க இருந்திருப்போம்ல பிரியாணி. எத்தனையோ பிச்சைக்காரங்களுக்கு நாங்க போட்டுக்கிட்டு இருக்கிறோம். எத்தனையோ சாப்பாடு இல்லாம அடையக்கூடியவர்களுக்கு, எத்தனையோ ரோட்ல போற நாய்க்கு எலும்புகளை எத்தனை எலும்பு நாங்க போட்டுக்கிட்டு இருக்கிறோம் டெய்லி.
அப்படின்னும் பொழுது நீ கேட்டிருந்தால் நான் அழகா உங்களுக்கு போட்டிருப்போமே. அச்சு ராஜாக்கும் போட்டிருப்போம், தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் போட்டிருப்போம், பொன் ராதாகிருஷ்ணனுக்கும் போட்டிருப்போம். மோடி வந்து ஒரு லெக் பிஸ்கெட்டா கூட வீசுவோம், உங்களுக்கு கவிட்டு ஓடு என்று வீசுவோம். அப்படிப்பட்ட ஒரு முஸ்லிம் சமுதாயத்தை நீ வந்து உடைச்சு திருடி திண்டிருக்கின்றாய் என்றால், செல்போனை திருடி திருடி இப்படிப்பட்ட திருட்டு களவாணி முன்னணியினர்களாக இவர்கள் இருக்கின்றார்கள் என்றால் இவர்களுடைய தேசபக்தை அப்படி பளிச்சிடுகின்றது. இது ஒரு விஷயமா? இப்ப என்னடா நிலைமை அப்படின்னு பார்த்தா, நம்ம ஆளுங்க நம்ம டுமிலிசை சவுந்தரராஜன் வந்துட்டான். வந்துகிட்டு அதெல்லாம் வந்து சமூக விரோதிகள் உள்ளே புகுந்து விட்டார்கள். இப்ப என்னடா நிலைமை அப்படின்னு பார்த்தா, நம்ம ஆளுங்க நம்ம டுமிலிசை சவுந்தரராஜன் வந்துட்டான். வந்துகிட்டு அதெல்லாம் வந்து சமூக விரோதிகள் உள்ளே புகுந்து விட்டார்கள். பிரியாணியை திருடி தின்னவன், செல்போனை திருடினவன்லாம் சமூக விரோதி.
அங்கே நடந்த பல வன்முறை செயல்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியையும் இந்து முன்னணியையும் குற்றம் சாட்டுவது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. உணர்வு பூர்வமாக கோவையில் போராடி கொண்டிருக்கும் பாரதிய ஜனதா கட்சி, இந்து முன்னணி, RSS தொண்டர்கள் எந்த விதத்திலும் வன்முறையில் ஈடுபடுபவர்கள் அல்ல. அவர்களுக்கு கெட்ட பெயர் வாங்கித் தர வேண்டும் என்பதற்காக மறுபடியும் பல சமூக விரோதிகளாலும் பயங்கரவாதிகளாலும் நடத்தப்பட்டு கொண்டிருக்கும் அங்கே ஒரு நாடகம் இது.
சமூக விரோதி தான் நாங்களும் சொல்றோம். இப்ப நாங்க என்ன இல்லைன்னோமா? இந்து முன்னணி சமூக விரோதி தானே, பிஜேபி காரன் சமூக விரோதி தானே, சங் பரிவார கும்பல் சமூக விரோதிகள் தானே. பூவை பூவும்னு சொல்லலாம், பூவை புஷ்பம்னு சொல்லலாம், சமூக விரோதிய சமூக விரோதின்னு சொல்லலாம், சமூக விரோதிய இந்து முன்னணின்னு சொல்லலாம், சமூக விரோதிய பிஜேபி காரன்னு சொல்லலாம், சமூக விரோதிய சங் பரிவாரன்னு சொல்லலாம், சங் பரிவார சங் பரிவாரன்னு சொல்லலாம், சங் பரிவார சமூக விரோதின்னு சொல்லலாம். இதுதான் யதார்த்தமான நிலைமை. இந்த உண்மை கூட தெரியாமல் அந்த நாட்டு மக்கள் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய வேலையே என்ன? இதுதானே உங்களுடைய வேலையே. சமூக விரோத செயல் செய்யறது தானே உங்களுடைய பார்வையில தேசப்பற்று, நாட்டை காட்டி கொடுப்பதுதானே உங்களுடைய பார்வையில தேச தியாகம். அதைத்தானே நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த மாதிரியான தேச தியாகங்களை செஞ்சு செஞ்சு தானே இப்ப நீங்க அழகான முறையில அரியணையில உட்கார்ந்து இருக்கின்றீர்கள். இதுதானே நிலவரம். சமூக விரோதிகளாம் அப்படி பேசக்கூடியதை பார்க்கின்றோம். அப்ப சமூக விரோதிகள்னா அப்ப நீங்க இதுக்கு முன்னாடி செஞ்சதெல்லாம் என்ன? பாபர் மசூதியை இடித்து தரைமட்டமாக்கினீர்களே, என்ன சொன்ன? சமூக விரோதிகள் உள்ள பூந்துட்டாங்க. இதுதான் இவங்களுடைய வேலை. இவனே அத்வானி தலைமையில ஆளை கூட்டிட்டு போய் இடிக்க விடுவாங்க. இடிச்சோடனே இவனே அழுதுகிட்டு பேட்டி கொடுப்பான், சமூக விரோதிகள் உள்ளே நுழைந்து விட்டார்கள்ன்றான். அதுதானே நிலைமை. உன்னுடைய வேலை அதுதானடா. நீ என்ன டைலாக், என்ன மாதிரிலாம் முனி வைப்ப, என்ன மாதிரிலாம் மூஞ்சி வச்சுக்கிட்டு நீ டைலாக் கொடுன்னு எங்களுக்கு தெரியாதா? சமூக விரோதியா? சமூக விரோதினா அப்ப அர்ஜுன் சம்பத் மய அந்த கலவரத்தில் நின்றானே போட்டோ வெளியிட்டு இருக்கின்றார்களே, வர்றியா?
இந்த பிஜேபி ராஜாவா இருக்கட்டும், தமிழிசை சவுந்தரராஜனா இருக்கட்டும், சங் பரிவார கும்பல், இந்த திருட்டு கும்பல் எவனா இருந்தாலும் சரி, இந்த திருட்டு முன்னணியினரை அழைக்கின்றோம். இந்த செல்போன் திருட்டு களவாணி முன்னணியினரை கூப்பிடுகின்றோம், பகிரங்க அறைகோல் விடுக்கின்றோம். வா, உன்னுடைய அமைப்புக்காரன் எத்தனை பேர் அதுல இருக்கின்றான் என்பதை வீடியோ ஓட விட்டு காட்டுவோம். தயார் வர்றியா? சமூக விரோதியா எப்படின்னு பாருங்க. இப்படி வந்துகிட்டு இந்த நாட்டை வந்து இவர்கள் அழிக்க ஆயத்தமாகி விட்டார் என்பதற்கு இது ஒரு ஆதாரம். அடுத்து என்னடா அப்படின்னு பார்த்தா, நம்ம HIV ராஜான்றவர் ஒருத்தர் பேட்டி கொடுக்கிறாரு. அவர் என்ன, அடுத்து என்னடா அப்படின்னு பார்த்தா, நம்ம HIV ராஜான்றவர் ஒருத்தர் பேட்டி கொடுக்கிறாரு. அவர் என்ன, PJ வந்து இந்த மாதிரி வந்துகிட்டு போலீஸை போட்டு தள்ளுவோன்னு சொன்னாரு. PJ வந்து என்னடா பண்ணீங்க என்று சொல்லி ஒரு மனநோயாளி, அந்த ராஜா என்ற அந்த மனநோயாளி பேசி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதாவது வந்து இந்த எச் ராஜா என்ற இந்த மனநோயாளியை பொறுத்த வரைக்கும் இவரை வந்து மனநோயாளி என்பதில் எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் வராது. ஏன் இப்ப PJ வந்து இப்படி பேசியிருக்கிறாருன்னா என்ன பேசினாரு முதல்ல தெரியுமா உனக்கு? என்ன பேசினாருன்னு முழு வீடியோவை பார்த்தாலே அவர் ஒரு எச்சரிக்கையை செய்து விட்டு இப்படிலாம் நாங்க செய்ய மாட்டோம், ஏன்னா நாங்க சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள்னு சொல்லியிருக்காரு. இதை திருச்சி நீ சொல்றிய, இப்படி திருச்சி சொல்லக்கூடிய இந்த எச் ராஜாவை பார்த்து நம்ம கேட்கின்றோம், நீ இந்த மாதிரி சொல்வாயேயானால் உன்னுடைய ஆள் என்னமா, நீ என்ன பேசுன, நீ எப்படிப்பட்ட பேச்சுகள்லாம் நீ பேசுன, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இப்ப இவன் பேசுனதை வச்சுக்கலாம் நடவடிக்கை எடுக்க மாட்டாது போலீஸ். ஏன்? இந்த எச் ராஜா என்பவரை பொறுத்த வரைக்கும் ஒன்னு சொல்லுவாரு, என்ன இந்த மாதிரிலாம் சொன்னீங்களாம்ல, no no I don't say அப்படின்றான் டக்குன்னு, இல்லங்கிறேன்றான் டக்குன்னு, ஒரு வார்த்தையில முடிச்சிருவான். இல்லங்க வீடியோலாம் இருக்குங்க, இல்லங்கிறேன், அங்க நீங்க போனீங்கல்ல, அங்க போய் பேட்டி கொடுத்தீங்க, அங்க நான் போகவே இல்லங்கிறேன் அப்படின்றான்.
இது வரலாற்று சுப்ரீம் கோர்ட் சொல்லி இருக்கு தீர்ப்பு.
இப்ப நீங்க சொன்னீங்க, இல்ல இப்ப நான் சொன்னீங்க, நீங்க சொன்னீங்களே காந்தியடிகள் இந்து பிரதிநிதி.
என்ன நான் சொன்னேனா?
ஜின்னா சொன்னதாக
ஜின்னா சொன்னா இல்ல
இல்லைங்க.
ஜின்னா இல்ல
இல்ல இல்ல ஜின்னா சொன்னார்
இந்த விவாதத்திலே நான் இது பற்றி இதுவரை
இல்ல இல்ல அது
இல்லைங்க, ஜின்னா
பேசவே இல்லை.
அன்பு உருந்து அது இல்ல.
சொன்னார்னு சொன்னீங்களா இல்லையா?
விவாதத்தினுடைய
இல்லைங்கிறேன். நான் விவாதத்தில் நான் இதுவரை பேசவில்லை.
நீங்க குறிப்பிட்டீங்க.
இல்ல, நீங்க தொட்டதுனாலதான் நீங்க நான் சொன்ன பாத்தீங்களா?
இல்ல, ஜின்னா சொன்னாருங்கிறத நீங்க குறிப்பிட்டீங்க.
இல்லைங்கிறேன் நான்.
இல்ல இல்ல, நீங்க அதை போய்
இல்ல அதுக்கு என்ன சொல்ல
இல்ல,
தொட்டதுனாலதான்
போறீங்க?
இல்ல, இந்த விவாதத்தில் நான் காந்திஜி ஜின்னா பற்றி பேசவே இல்லை.
அதனுடைய பதிலா தான் அவர் சொல்றாரு.
ஏங்க, அவன் பயங்கரமான கல்லூரி மங்க.
இல்ல, இப்ப நீங்க சொன்னீங்க
அப்பா
சொன்னீங்க சொன்னீங்க சொன்னீங்க
ஜின்னா குறிப்பிட்டாரு, ஜின்னா காந்தியை இந்து பிரதிநிதின்னு சொன்னாரு,
நான் வேணும்னா ராஜா இந்த விஷயத்துல
நான் தான் வேண்டாம்னு சொன்னேன்.
நீங்க சொன்னீங்க.
இப்பதானே இதே நிகழ்ச்சியில தானே அந்த எழுந்து கூட நம்ம யாரும் போகல. நீங்க அதை தொடாதீங்கன்னு கூட உங்கள்கிட்ட சொன்னேன்.
இல்ல, அந்த
இப்ப PJ மேல இப்படி ஒரு புகார் கொடுத்துருக்கீங்க, நீங்க வந்து நிரூபிக்க தயாரான்னு கேட்டா நோ I don't know PJ அப்படின்றான் டக்குன்னு. பிஜேனா யாருன்னு எனக்கு தெரியாது, பிஜேன்ற ஆளே இல்லைங்கிறேன்னுவான். என்னடா இப்படி சொல்ற? ஆமாங்கிறேன், பிஜேன்ற ஆளே இல்லைங்கிறேன்னுவான். இப்படிப்பட்ட ஒரு மனநோயாளிக்கு போயிட்டு காவல்துறை செவி சாய்க்குமா? இதுதான் யதார்த்தமான நிலைமை. இப்படிப்பட்ட ஒரு கிறுக்கனை, ஒரு மனநோயாளி இப்படிப்பட்ட ஒரு உளறல உளறி இருக்கிறான். நீ என்னென்னலாம் வந்து இப்படி பேசியிருக்கிற என்பதை ஒரு பட்டியல் போட்டோன்னு வை. இந்த எச் ராஜா என்பவர் வந்து என்னென்னலாம் நீ இந்த அரசியலமைப்பு சாசன சட்டத்திற்கு எதிராக பேசியிருக்கிற, இதுதான் உன்னுடைய வேலையை. இத்தகைய கலவரத்தை தூண்டக்கூடிய விதத்துல நீ பேசுனதை பட்டியல் போட்டோம் நாடு தாங்காது. இதே மாதிரி இந்த சங் பரிவார கும்பலை சேர்ந்தவர் என்ன பேசியிருக்கிறாங்க, இந்தியாவே குஜராத்தா மாத்துவோம்னு இந்த இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் அந்த கடேஸ்வரன் ஆள் பேசியிருக்காரா இல்லையா? உள்ளதுக்கு வச்சியா நீனு? அதே மாதிரி வந்துகிட்டு எவன்லாம் எதிர்த்து பேசுறாங்க, எங்களை எதிர்த்து பேசுறாங்க, அவங்க எல்லாம் உயிரோட தீ வச்சு கொளுத்துவோம் என்று ஏபிவிபி காரன் பேசினானே ஒருத்தவன், அவன் மேல என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? இந்த எச் ராஜா வந்து போய் அவன ஆக்ஷன் எடுக்க சொல்லுவியா? அவன் மேல அவனே ஆக்ஷன் எடுக்க நீ சொல்லுவாயா? நீ பேசின பேச்சுக்கெல்லாம் கொஞ்சம் நஞ்சமா? இதுதான் இவர்களுடைய தொன்று தொட்ட வழக்கம். இதுதான் இவர்களுடைய தொன்று தொட்ட வழக்கம். இவனே செய்வான், செஞ்சுட்டு அடுத்தவன் மேல பழி போடுவது, இதுதான் சங் பரிவார கும்பலுடைய வேலை என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் இவர்களுடைய ஆதி முதல் இதுவரைக்கும். கோட்சே போட்டு தள்ளிட்டு இஸ்மாயில்னு பச்சை குத்தி முஸ்லிம்னு போட்டானா இல்லையா? பாபர் மசூதிக்குள்ள நைட்டோட நைட்டா போய் சிலைகளை வைத்து விட்டு ராமர் அவதரித்து விட்டார் என்று அள்ளி ஊட்டியா இல்லையா? அந்த ஹைதராபாத்ல ஹனுமார் கோயிலுக்குள்ள மாட்டுக்கறியை வீசிவிட்டு முஸ்லீம் தான் மாட்டுக்கறியை வீசினான் என்று நீ சொன்னியா இல்லையா? பாகிஸ்தானுடைய கொடியை பீஜப்பூர்ல அந்த இரவோடு இரவாக இந்த களவாணி திருட்டு கும்பலை ஏத்துகின்றார்கள். ராம்சேனா என்ற சங் பரிவார கும்பலை ஏற்றி விட்டு அடுத்த நாள் காலையில முஸ்லீம் ஏத்துனான்னு சொல்லி போராட்டம் பண்ணிய மறந்து விடுவோமா? அந்த பிள்ளையாருடைய சிலைக்கு செருப்பு மாலை போட்டுவிட்டு முஸ்லீம் தான் போட்டான்னு சொல்லி ஜோடித்திய மறக்க முடியுமா? தென்காசியில அவருடைய RSS அலுவலகத்தில் அவர்களை குண்டு வைத்து விட்டு முஸ்லீம் குண்டு வச்சதா சொன்னிய மறக்க முடியுமா? அப்ப இப்படி எடுத்துக்கொள்வோமே ஆனால் இந்த மாதிரி அவர்களே செய்து விடுவார்கள். செய்துவிட்டு நம்ம மேல பழி போடுறதுதான் இவர்களுடைய வேலை. அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா இந்த பிஜேபியினுடைய அலுவலகத்துல பெட்ரோல் குண்டு வீசினதா திண்டுக்கல்ல சொல்லியிருக்காங்க. கடைசி நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தா சிவசேனாவினுடைய நிர்வாகியை பிடிச்சிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் பஞ்சாயத்து. கடைசியில் என்னன்னா பெட்ரோல் குண்டு வீச்சுன்னு முத பக்கத்துல போட்டவன் சிவசேனா நிர்வாகியை பிடிச்சிருக்கிறத சின்ன விசிட்டிங் கார்டு சைஸ்ல கூட போட மாட்டேன்ற. இதுதான் நிலவரம். அந்த இங்க பக்கத்துல ஓசூர் பக்கத்துல ஒரு VHP நிர்வாகி வெட்டி படுகொலைன்னு போட்டான். கடைசி என்ன நிலைமைன்னா அவனுடைய சக நிர்வாகியே போட்டு தள்ளி இருக்கிறான். வெளியே போட்டியா, வெளியே வெட்டியா? இப்படி நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் ஒரு இந்து முன்னணி நிர்வாகியினுடைய கொலை யாருன்னு பார்த்தா பொண்டாட்டியே கொலை பண்ணி இருக்கிறான். அப்ப அவன் பொண்டாட்டிட்ட இருந்து பாதுகாப்பு வழங்குங்களா எல்லாருக்கும் என்று சொல்லி இதுதான் யதார்த்தமான நிலைமை. இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் இவர்கள் திரித்து முஸ்லிம்கள் மேலையும் அப்பாவி சிறுபான்மையினர் மேலையும் இவர்கள் கலவரத்தை தூண்டி விடுகின்றார்கள் என்பதை அப்பாவி இந்து சகோதரர்கள் விளங்கிக் கொள்ளுங்க. இவர்களை தனிமைப்படுத்துங்க. இவர்களை தனிமைப்படுத்துவதுதான் இந்த நாட்டுக்கு நாம செய்ய வேண்டிய முக்கிய நற்செயல் என்பதை நம்ம சொல்லி நிறைவு செய்கின்றோம். வாயுவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.